Vikravandi யில கண்ணுக்கு தெரிஞ்சு ரெண்டு வண்டி ஒண்ணுக்கு ஒண்ணு தைரியமா நேருக்கு நேரா மோதி சிக்கி சதறி சின்ன பின்னமா போச்சு இல்லை. ஆனா வண்டிக்கு லைட்டா ஏதாவது டேமேஜா இருந்தாலும் டிரைவர்கள் ரெண்டு பேரும் தப்பிச்சுட்டாங்க, நல்ல பேரோட தப்பிச்சுக்கிட்டாங்க. ஆனா ஒரு வண்டி சீனுக்கே வராம செட்டில் போய் உட்காந்து செட்டில் ஆயிடுச்சு இல்லையா, அங்கே உட்காந்துருந்துச்சு இல்லை, அந்த வண்டி நின்ன இடத்துல தீ பிடிச்சி எரியுதான். இப்போ இந்த லாரி டமாலு டிரைவர் பணாலும்பாங்கல்ல, அந்த கதையாக இருக்கு. களத்துல இறங்கி நாத்தாக்காவும் பாமகவும் தைரியமா சண்டை போட்டு கௌரவமா தோத்து போயிடுச்சு. கௌரவமா சண்டை போட்டது பெரிய விஷயம் தானே, கௌரவமா தோத்து போயிடுச்சு. ஆனா நமக்கு எதுக்குப்பா இந்த சண்டை, நாம பேசாம தள்ளி நின்று வேடிக்கை மட்டும் பார்ப்போம், சந்துக்குள்ள உட்காந்து சன்னல் வழியா எட்டி பார்ப்போம், அதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஓரமா ஒதுங்கி நின்னாப்புல இல்ல, தள்ளி நின்ன ஆளை இப்ப சொல்லி வச்சு சோழியை முடிக்கிறாங்களா. சுத்தி நின்று அத்தனை பேரும் பல்லு சுள்ளுன்னு ஏறி மிதிக்கிறாங்களாம்ப்பா அந்த டிரைவரை. அவர் பாவம் விட்டுருங்க, நம்ம இனிமேல் ஒன்னா இருப்போம், நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம், இனிமேல் ஒன்னைய நம்புறதுக்கு இங்க நாங்க தயாரா கிடையாது, முடியாது, ஒன்னால முடியாதுன்னு உனக்கே நல்லா தெரியும், இனிமேலாவது நாங்க சொல்றதை கேளு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஐயா எடப்பாடியார் என்ன சொல்லியிருந்தார் Vikravandi தேர்தலை பத்தி, அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிக்கிறது. தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அதிமுக தேர்தலை புறக்கணிக்கல, ஐயா தான் புறக்கணிச்சார். அப்படி ஐயா புறக்கணிச்சார் இல்லையா இந்த தேர்தலை, அப்படி புறக்கணிச்ச ஐயாவை இப்ப அதிமுக புறக்கணிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கா. அதிமுக, நாத்தாக்கா, பாமக இவங்கெல்லாம் சேர்ந்து Vikravandi யில் இந்த நாக்கு முக்கான்னு ஆடினாங்க இல்லையா, அதைத்தான் பார்க்க போறோம். பத்து ரூபா.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் லா கூத்தடி கோபி. இங்கேன்னு இல்லை, நீங்க எங்கே போனாலும் இடைத்தேர்தலில் வந்துட்டாலே அது ஆளுங்கட்சிக்கு அட்வான்டேஜான ஒரு கிரவுண்டு தான். அவங்களுக்கு எப்பயுமே அந்த விக்டரி அப்படின்றது வைடு ஓப்பனாக இருக்கும், வெற்றி அப்படின்றது. அதனால மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. இங்கேன்னு இல்லை, எங்கே இடைத்தேர்தல் நடந்தாலும் அந்த இடைத்தேர்தல் அங்கே யார் ஆள்றாங்களோ அவங்களுக்கு அட்வான்டேஜாக தான் இருக்கும். இந்த வெற்றி அப்படின்றது அவங்களுக்கு ஒய்டு ஓப்பனாக இருக்கும். யாராச்சும் நீங்கள் நினச்சிங்களா Vikravandi இடைத்தேர்தலாக இருக்கட்டும், ஈரோடு இடைத்தேர்தலாக இருக்கட்டும், எங்கேயாச்சும் திமுக லைட்டாக பின்வாங்கும் அப்படின்னு யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒன்று தோணுச்சு? இவ்வளவு ஏன் பாமகவும் நாத்தாக்காவுமே அதை நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. நாம எவ்வளவு, ஏன்னா இது இந்த எலெக்ஷன் எப்போ பை எலெக்ஷன் வந்துச்சோ அப்பயே எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க திமுக தான் ஜெயிக்கும். ஆனால் அதுக்கு மேலே ஒரு இன்ட்ரெஸ்டாக என்ன மேட்ரு ஓடிட்டு இருந்துச்சுன்னா, என்னைக்கு அதிமுக நாங்கள் இந்த எலெக்ஷனில் வரல, நாங்க போட்டி போடல புறக்கணிக்கிறோம்னு சொல்லி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரோ ஐயா எடப்பாடியார். அதிமுக ஒளிஞ்சுக்கிச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஐயா எடப்பாடியார் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டார் இல்லையா, கூடையை கவுத்துட்டு உட்கார்ந்துட்டார். இப்படி பாருங்கப்பா என்ன வேணாலும் நான் நல்லா இருக்கேன். அப்படி அவர் போனதுக்கு அப்புறம் அதிமுக போட்டி போடல அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் அந்த ஓட்டை பிரிச்சது யாரு? இப்ப இந்த எலெக்ஷனை அதிமுக புறக்கணிச்சிச்சுன்னு ஐயா அறிவிச்சாரு. ஆனா அதிமுக புறக்கணிக்கல அப்படின்னு விக்கிரவாண்டியில உள்ள அதிமுக தொண்டர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மொத்தமா அந்த விக்கிரவாண்டியில பதிவான அந்த ஓட்டு சதவீதம் ஆல்மோஸ்ட் எண்பத்தி மூணு சதவீதம். இப்போ அந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சுல்ல, அந்த நேரத்துல அங்கே அந்த தொகுதியில பர்டிகுலர் தொகுதியில வாக்கான அந்த ஒட்டுமொத்த வாக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் நினைக்கிறேன். இப்போ இந்த Vikravandi தொகுதியில் இடைத்தேர்தல் அப்ப பதிவான வாக்குகள் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம். அதிமுக இதுல போட்டி போடல அப்படின்னாலும் அவங்கள சேர்ந்தவங்க இதுக்கு முன்னாடி வாக்களிச்சவங்க இவ்வளவு ஏன் வாக்கு அளிக்காதவங்க அந்த தொகுதியில முண்டி அடிச்சுட்டு போயிட்டு வாக்களிச்சிருக்காங்க. ஸோ இதனால அதிமுக தேர்தலை புறக்கணிக்கல, ஐயா தான் தேர்தலை புறக்கணிச்சிருக்காரு. இப்போ இங்க இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த பக்கம் புகழேந்தி அண்ணன் இருந்தார், அந்த பக்கம் வந்து இவர் முத்தமிழ்ச்செல்வன் இருந்தார். இவர் தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகள், இவர் வந்து தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள், தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகள், இவர் எண்பத்தி மூணாயிரம் வாக்குகள் சம்திங். அதான் ஆல்மோஸ்ட் நெக் டு நெக்கு தான் போச்சு. யாரு வருவா சொல்ல முடியாது, திடீர்னு எங்கேயாவது மாறலாம். அதனால சாயங்காலம் வரைக்கும் இழுபறியிலேயே இருந்தது. அப்போ அதிமுக கூட்டணியில இருந்தது பாமக. அவங்க சார்பாக அதிமுகலேருந்து ஆளை நிப்பாட்டினாங்க, அவங்களும் நல்ல டஃப் கொடுத்தாங்க. இந்த முறை என்ன ஆச்சுன்னா, இங்க அதிமுக கூட்டணியில பாமக இல்லை, அதிமுக உள்ள போட்டி போடவும் இல்லை. இந்த முறை எடுத்த எடுப்புலயே யாரும் வர முடியாத அளவுக்கு பின்னாடி ஜெட்டை வச்சு அது மாட்டுக்கு அள்ளி போயிட்டாப்புல. பார்க்குறவங்கள எங்கடா கண்ணுக்கே தெரியல, எங்கடா போனார் சிவா அப்படின்ற மாதிரி தேடுற அளவுக்கு ஆகி போச்சு. ஆனால் அது லீடிங் அவர் அடிச்சு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வாக்கு. இந்த பக்கம் பின்னாடி வந்தவங்க கடைசியாக எண்ணி முடிக்கும் போது அண்ணன் இவர் அன்புமணி ஐயா, சி அன்புமணி ஐயா ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் சொச்சத்தில் வந்து நின்ட்டாப்புல. அதான் கிட்டத்தட்ட இந்த இங்கே பாமக வாங்கின வாக்குகளுக்கும் இங்கே இவர் நாம் தமிழர் கட்சி அவங்க அபிநயா வாங்கின வாக்குகளும் ரெண்டையும் சேர்த்தா கூட Anniyur Siva வோட அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அந்த டிஃப்ரென்ஸை கூட டச் பண்ண முடியாத அளவுக்கு போயிடுச்சு. அந்த வாக்குகள் கிடையாது, டச்சே பண்ண முடியாத அளவுக்கு. ஸோ இந்த எலெக்ஷன்ல எல்லாரும் என்ன நினைச்சாங்க, உண்மையிலே நாம் தமிழர் கட்சியிலேருந்து Seeman ஓப்பனாகவே கேட்டார், அதான் எனக்கு ஆதரவு கொடுங்க, நான் எவ்வளவோ தூரம் எவ்வளவோ பேசியிருக்கேன். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில, நாம் தமிழருக்கும் பாமகவுக்கும் இடையில இந்த அதிமுக ஓட்டை யாரு பிரிகிறது?
ஆனா எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா இது அந்த ஓட்டு போட்டவங்களுக்கு. ஐயா எடப்பாடியார் என்ன நினைச்சாரு, அதிமுக போட்டி போலன்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் அந்த தொகுதியில எவனுமே ஓட்டு போட போக மாட்டான், அத்தனை பேரும் நாம சொல்லுக்கு கட்டுப்பட்டு அப்படியே உட்கார்ந்து இருப்பாங்க, தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படின்னு ஐயா நினைச்சாரு. ஆனா ஐயா என்ன பண்றாரு, நீங்க போட்டி போட்டா எனக்கு என்ன, போட்டி போடலன்னா எனக்கு என்ன, என் வேலையை நான் பார்க்கத்தான் போறேன், நின்னா உனக்கு லாபம் என்ன. இது வரைக்கும் அதிமுகவை தவிர எவனுக்குமே ஓட்டு போடாத வரலு இன்னைக்கு யாரோ ஒருத்தருக்கு போட்டிருக்கு. அந்த யாரோ ஒருத்தர் யாரு, அது நானா தான் இருக்கணும், அந்த குழந்தையே நீங்க தான் சார்ன்ற மாதிரி ரெண்டு பேரும், இந்த பக்கம் annamalai பிரச்சாரம், இந்த பக்கம் இவர் பிரச்சாரம், Seeman பிரச்சாரம், ஆளாளுக்கு எவ்வளவோ பேசி பிரச்சாரத்தை பண்ணாங்க, எப்படியாவது அந்த ஓட்டை வாங்கிடலான்ட்டு. ஆனா திமுக அதிமுக கிட்ட நீங்க வந்து அதிமுக ஓட்டை எங்களுக்கு போடுங்கன்னு கேட்கவே இல்லை. நாங்க செய்யறோம், மக்களுக்கு இவ்வளவு பண்ணியிருக்கோம், இன்னமும் மக்களுக்கு செய்வோம். எவ்வளவோ பிரச்சனைகள் இடையில கிளப்பி விட்டாங்க, மத பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க, கள்ளச்சாராய பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. இன்னமும் வந்து ஒரு படி கீழே இறங்கி போயிட்டு கலைஞரை ஏக வசனத்துக்கு பேசினாங்க. ஏக இந்த வார்த்தைன்னு சொல்லாத அளவுக்கு சொல்லி எப்படியாவது அதை பிடிச்சி இழுத்து, அதாவது என்னன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள், அதுதான் அதிமுக, வேற எதுவும் கிடையாது. திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான் அதிமுக. அந்த வாக்கு கண்டிப்பா திமுகவுக்கு போகாதுன்னு அவங்க ரெண்டு பேரும் முடிவே பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன். எப்படி இந்த வாக்கு அங்கே போகாது, விழுந்தா ஒண்ணு நமக்கு விழுகணும், இல்லை அவங்களுக்கு விழுகணும். அப்படி விழுகிற வாக்கை நம்ம பக்கம் விழுகிற மாதிரி நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா கடைசியில கேப்ல ரொம்ப சைலண்டா ஒண்ணுமே பண்ணாம ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்க. எவ்வளவு லீடிங்ல எடுத்துட்டு போயிட்டாங்க, அதுலதான் அவங்களுக்கு கோபம். ஆனா இந்த ஓட்டு எப்படி பிரிஞ்சது, இந்த அதிமுக ஓட்டு எப்படி மனசு மாறி திமுகவுக்கு விழுந்தது, சாலிட் திமுகவுக்கு விழுந்திருக்கு. ஏன் விழுந்திருக்குன்னா, போன எலெக்ஷன்ல எண்பத்தி மூணாயிரம் வாக்குகள் சொன்னேன் இல்லையா, இந்த இந்த எலெக்ஷன்ல ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் அதிமுக வாக்குகள் தான். ஏன்னா பாமகவுக்கு இருந்த வாக்கு பாமகவுக்கு இருந்திருக்கு. அப்ப அந்த இருபத்தி ஏழாயிரம் வாக்கு இந்த பக்கம் போயிருந்திருக்கு. ஒண்ணு பாமகவுக்கு விழுந்திருக்கணும், இல்லை நாத்தாக்காவுக்கு விழுந்திருக்கணும். ஆனா இருபத்தி ஏழாயிரத்தையும் தாண்டி போனதுல அவர் எடுத்து தொண்ணூத்தி மூணாயிரம், இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள் லீடிங்க, தேர்ட்டி ஒன் தௌசண்ட். இது முழுக்க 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 அதிமுகவோட ஓட்டுக்கள் தான், அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. இதை கேட்டு ஐயா எடப்பாடியாரே ஷாக்காகி உட்கார்ந்துருக்காரு, எப்படி நாம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு இப்பத்தான் அவரே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இறங்கி நின்று இருக்கணுமோ, இறங்கி நின்று இருந்தா ஒருவேளை இந்த லீடிங் கம்மியா இருக்கலாம், மேபி அவங்களும் கொஞ்சம் கூட வாங்கி இருக்கலாம். என்னதான் ஆக்சுவல் நிலவரம், அவங்களுக்கு டஃப்பு கொடுக்கறதுக்கு ஊருக்குள்ள ஒருத்தர் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிருக்கான். இது டஃப்பே கிடையாது, அவங்க இழுத்து பறிஞ்சு ஓடிட்டாப்புல சிவா. நின்று பார்க்க யாரும் கண்டுக்கவே முடியாது. அப்படி மற்றவங்க எல்லாம் வந்து முதல் ரவுண்டு வர்றப்ப அவர் மூணாவது ரவுண்டை முடிச்சுட்டு இளப்பாறைக்கிட்டு உட்கார்ந்து வந்திருக்காரு. அந்த அளவுக்கு ஆயிருக்கு.
இவங்க எப்படி எப்படி இதை முதல்ல ஓட்டு போனாங்க? பாமக முதல்ல அது நம்ப, அதை நாம் தமிழர் கூட நம்பி இருக்கலாம், எங்களுக்கு அதிமுக ஓட்டு வரட்டு. பாமக கடைசி வரை நம்பியிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் நஞ்ச பேச்சை நம்ம பேசலை. இந்த நாடாளுமன்ற கூட்டணியில முதல்ல ஒருவேளை அதிமுக கூட கூட்டணியில வச்சிருந்தா இப்ப பாமகவுக்கு இந்த நிலைமை வந்திருக்காரு. இன்னும் அடிச்சு தூக்கி மேல முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கு. நினைச்சு பாருங்களேன், இந்த முப்பதாயிரம் ஓட்டு இங்க, இந்த ஐம்பதாயிரம் ஓட்டுல இருந்து முப்பதாயிரம் ஓட்டு இங்க, அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டுல இருந்து முப்பதாயிரம் ஓட்டு கீழே ரெண்டு வர்றப்ப மறுபடியும் அதே டென்ஷன்ல ஓடி இருக்கான். அதான் சொல்லுவாங்க, சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தா இடம் முடிஞ்சு போச்சு. ஆனா இதுக்கு முன்னாடி அதிமுக விழுந்தது கூட பரவாயில்ல, பொறுத்துக்கலாம். இப்ப மறுபடியும் போயிட்டு இவங்க விழுந்திருக்காங்களே. கொஞ்சம் நெஞ்ச பேச்ச எல்லாத்தையும் பேசிவிட்டு ஊரை பேரை பூரா போயிட்டு நார் அடிச்சு விட்டு கடைசியில போட்டோவை தூக்கிட்டு இந்த அம்மா எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொன்னா எவனாச்சும் நம்புவானா? மேலே உள்ளவங்க அவங்க வசதிக்கு ஏத்தாப்புல அவங்களோட இதுக்கு ஏத்த, ஏன்னா இவங்கள்ட்ட இருக்க வெறும் ஓட்டு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. மேலே இருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, அவங்க அது அதுக்கு தேர்ந்தாப்புல வசதிக்கு தகுந்தாப்புல அப்பப்பைக்கு மாத்திக்குவாங்க. ஆனா இவங்க மாத்திப்பாங்களா? சரி, நான் தமிழருக்கு ஏன் போகலை? மேபி இருக்கலாம். அதாவது எப்படி பார்த்தாலும் ஜெயிக்க போறது இல்லை, எப்படி பார்த்தாலும் ஜெயிக்க போறது இல்லை. சும்மா ஒரு ஹைப்பை கிளப்பி விட்டு அதை ஏன் நம்ம ஓட்டை வேஸ்ட் பண்ணானே, ஒரு வழியை போடுறவங்களுக்கு சேர்த்து போடுவோம். ஒட்டு மொத்தமாக விக்கிரவாண்டியில் மிக, அதாவது இப்போ அதிமுக போட்டி போடாதது திமுகவுக்கு டிஸ்அட்வான்டேஜ், அது அட்வா டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும். ஏன்னா இந்த ஓட்டு பிரியும், இவங்களை வந்து ரொம்ப பெருசாக தூக்கி காமிச்சு ஒரு படத்தை போடுவாங்கன்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக எல்லாத்துக்கும் ஓட்டு போடுறவங்க நாமத்தை போட்டு போயிட்டாங்க. எங்கேயா இருந்தாலும் எப்பயா இருந்தாலும் இங்கே ஒன்று அவங்க வரணும், இல்லை இவங்க வரணும். எட்டையில எவனும் வந்து நின்று ஆட முடியாது. இப்பயுமே அந்த ஓட்டு பாமகவுக்கு விழுந்த ஓட்டு அங்கே அது இருக்கு, பாசகவுக்கு சொல்லி நின்று ஜெயிச்சிருந்துருக்கலாம்ல. வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு, போங்க, போயிருந்தா பொழந்திருக்கான். இப்போ இதுதான் இதுக்கு, அதாவது ஐயா எடப்பாடியார் மறைமுகமாக யாருக்கோ உதவி செய்ய போய் இன்னைக்கு அதுவே அவருக்கு பெரிய ஆப்பா வந்து கண்ணுக்கு முன்னாடி நிற்கிறது. ஸோ இந்த எலெக்ஷன்ல மேபி ஒருவேளை ஐயா எடப்பாடியார் வெக்கத்தை விட்டு யோசனை பண்ணி நாம் தமிழர் கூட கூட்டணி வைக்கலாம், நம்மளோட வளர்ச்சிக்கு நாம் தமிழர் உதவும் அப்படின்னு ஐயா நினைச்சிருந்தாலும் அதை முன்னாடியே ஒரு வேளை செஞ்சிருந்தா, போடுங்கப்பா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தா ஒருவேளை இன்னைக்கு அந்த கூட்டணி அங்கே அமைஞ்சிருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு கூட்டணியே இல்லாம உட்கார்ந்துருக்காங்க. ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிட்டாட்டியும் ஊரு பூரா தமிழ்நாடு பூரா ஓரளவுக்கு அவ ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க. எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. பாசகவே ஸ்ட்ராங்காக வந்து நிற்குது. அப்படி இருக்கிறப்ப இவங்க வந்தால் கொஞ்சம் கூட கொஞ்சம் உதவும் நினச்சப்ப ஒரே போடா Seeman அந்த கழுவாத நாக்கை வச்சு காலகோலத்தை பண்ணி விட்டாப்புல, முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அது அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. annamalai அண்ணன் பண்ண அதே ஃபார்முலாவை இங்கேயும் ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ மறுபடியும் ஒருவேளை அதான் இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சு போயிருக்கு, பாமகவுக்கு புரிஞ்சு போயிருக்கு, நாம் செஞ்சது தப்போ. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மொதல் அடிக்கல் Vikravandi. ஈரோடு இடைத்தேர்தலில் கூட அவங்க அவ்வளோ இதுவாக எடுத்துக்கல சீரியஸாக, Vikravandi யை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா Vikravandi ரெண்டு தன்னோட சொந்த தொகுதி சார், அது நம்மளோட கோட்டைன்னு வேணா சொல்லிக்கலாம். அங்கேயே நம்மளால வந்து அவங்கள பாதிக்கு பாதி கூட பிடிக்க முடியலையே, மற்ற இடங்கள்ல எப்படி இவங்களை நம்பி நம்ம உட்காந்து போட்டி போட்டு ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு நினப்பு இப்போ அவங்களுக்கு உள்ளுக்குள்ள வந்திருக்கு. மேபி அதான் இருக்கிற எல்லா கட்சியும் மேலே வரணும், மறுபடியும் பழைய இடத்துலையாவது போய் உட்காந்துக்கணும், போக போக போக. ஏன்னா இவங்க உள்ளுக்குள்ளே பூந்த ஒவ்வொரு இடமும் எல்லாரையும் ஒரு ஆளை தேர்தல், அவ்வளோ பெரிய ஆளுமை பெரிய கட்சி, ஆகப்பெரும் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு கட்சி, அந்த கட்சியே ஒரு எலெக்ஷனை புறக்கணிக்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்காங்கன்னா இவங்களை நம்பி யாராவது போவாங்களா? ஒட்டு மொத்தமாக எல்லாரும் பண்ணி எதையாச்சும் செஞ்சு செஞ்சிடலான்னு பார்த்தாங்க. ஆனால் ஓட்டு போகிறவன் எனக்கு இருக்கிற ஒரு சான்ஸு, அதில் தான் உங்களை நாங்கள் வச்சு செய்ய முடியும் நாம நிரூபித்து காமிச்சிட்டான். இனிமேலாவது கனவு கண்டுக்கிட்டு நீங்கள் மாட்டுக்கு படுத்து கிடக்காம, மல்லாக்க படுத்து கிடக்காம எதையாச்சும் யோசித்து உருப்படியாக யோசித்து ஒன்றா சேர்ந்து ஏதாச்சும் செய்கிறதுக்கு வழி பாருங்க. இல்லை அப்படின்னா ஒட்டு மொத்தமாக காணாமலே ஆக்கிடுவாங்க. நீங்கள் காணாமல் போக மாட்டீங்க, அவங்க கூட இருக்கிறாங்க பற்றியா உங்களை காணாமலே ஆக்கிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் சுதாரிச்சுக்கோங்க. ஆ நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.